சித்தி விநாயக சிற்பரமே எந்தன் சித்தத்தில் ஓங்கிய தற்பரமே. சித்தி விநாயக சிற்பரமே எந்தன் சித்தத்தில் ஓங்கிய தற்பரமே. முத்திக்கு வித்தா முதற்பரமே சற்று முன்னடைப்பாய் ஞான குஞ்சரமே. முத்திக்கு வித்தா முதற்பரமே சற்று முன்னடப்பாய் ஞான குஞ்சரமே. சற்று முன்னடப்பாய் ஞான குஞ்சரமே, ஞான குஞ்சரமே. அஞ்சு தனையானு கஞ்சரனே வரும் அஞ்சு தலை கருளஞ்சரனே. கொஞ்சும் பற இளங்குஞ்சரமே எந்தன் கூட துணையிரு சண்முகமே. கொஞ்சும் பறை இளங்குஞ்சரமே எந்தன் கூட துணையிரு சண்முகமே. எந்தன் கூட துணையிரு சண்முகமே, சண்முகமே. மாயூர காவேரி தீர்த்த மகிமையை மண்டலம் காண உரைப்பதற்கு. மாயூர காவேரி தீர்த்த மகிமையை மண்டலம் காண உரைப்பதற்கு தாயார் வாணி சரஸ்வதி முன் வந்து தந்திடுவாள் நல்ல செந்தமிழே. தாயார் வாணி சரஸ்வதி முன் வந்து தந்திடுவாள் நல்ல செந்தமிழே. தந்திடுவாள் நல்ல செந்தமிழே, நல்ல செந்தமிழே. ஆயிரத்தி அறுநூறு கோடி தீர்த்தம் ஆதி கையிலாய கங்கையுடன். ஆயிரத்தி அறுநூறு கோடி தீர்த்தம் ஆதி கையிலாய கங்கையுடன் ஓதிய கிரேதாயுகம் தனிலே இந்த உலகை திருவலம் செய்திடுமா. சென்ற யுகங்களோர் மூன்றிலுமே இந்த தேசத்து ஜீவ நதிகளெல்லாம் ஒன்றாய் திரண்டு துலாமதியில் இந்த உலகை திருவலம் செய்திடுமாம். இந்த உலகை திருவலம் செய்திடுமாம், செய்திடுமாம். ஆதி கைலாச கங்கா பவானி தன் ஆனை சேனை பரிவாரமுடன் ஓதும் உலகத்து ஜீவநதியுடன் ஓங்கி குலாவும் துலாமதியாம். தேவ மாதம் இது ஐப்பசியாம் இது தேவரெல்லாம் வந்து மூழ்குவராம். தேவ மாதம் இது ஐப்பசியாம் இது தேவரெல்லாம் வந்து மூழ்குவராம். மூவராம் முப்பத்தி மூக்கோடி தேவர் மோட்சமாம் காட்சி துலா முழுக்கம். மூவராம் முப்பத்தி முக்கோடி தேவர் மோட்சமாம் காட்சி துலா முழுக்கம்.
துலா முழுக்க. மாயூரநாதர் திருவருளால் ஜலமண்டல கங்கை காவேரியிலே மாயூரநாதர் திருவருளால் ஜலமண்டல கங்கை காவேரியிலே நேயமாக பதினெட்டாம் பெருக்கு நிறைந்து வர அதை பாருங்கடி. நேயமாக பதினெட்டாம் பெருக்கு நிறைந்து வர அதை பாருங்கடி, அதை பாருங்கடி. தெய்வ கைலாயம் விட்டிறங்கி அம்மன் தேவ நதி எல்லாம் தான் முழுகி துய்ய மாயூர காவேரி இருக்கர் துலங்கி வர அதை பாருங்கடி. துய்ய மாயூர காவேரி இருக்கரை துலங்கி வர அதை பாருங்கடி, அதை பாருங்கடி. ஈசன் கைலாயம் விட்டிறங்கி அம்மன் ஈரேழு நதியும் தான் முழுகி நேசமாய் காவேரி கரையும் புரண்டிட நெருங்கி வர அதை பாருங்கடி. கங்கை யமுனை சரஸ்வதி நர்மதை கிருஷ்ணை கோதாவரி சிந்து நதி. கங்கை யமுனை சரஸ்வதி நர்மதை கிருஷ்ணை கோதாவரி சிந்து நதி. துங்கபத்ரை முதல் எங்கெங்கும் காவேரி துலங்கி வர அதை பாருங்கடி. துங்கபத்ரை முதல் எங்கெங்கும் காவேரி துலங்கி வர அதை பாருங்கடி. காவேரி துலங்கி வர அதை பாருங்கடி, பாருங்கடி. ஆதி காவேரி மகத்துவத்தை இங்கு யாரால் சொல்லி முடிவாகும்? வேதியர் ஆதியும் தெப்பமிட்டு இதோ வேதம் படிக்கிறார் பாருங்கடி. இதோ வேதம் படிக்கிறார் பாருங்கடி, பாருங்கடி. தர்பையும் அட்சதை சந்தனமும் கர்மதாரைக்கு எள்ளு மலர் மஞ்சளுடன் விற்பன வேதியர் மந்திரமோதிட வெள்ளம் இறைக்கிற பாருங்கடி. விற்பன வேதியர் மந்திரம் ஓதிட வெள்ளம் இறைக்கிற பாருங்கடி, பாருங்கடி. காவேரி கரை தன்னில் வந்துமே பூர்வ கர்ம விமோசனம் செய்வதற்கு. காவேரி கரை தன்னில் வந்துமே பூர்வ கர்ம விமோசனம் செய்வதற்கு, பூர்வ கர்ம விமோசனம் செய்வதற்கு. மூவேழு தலைமுறை பித்ருக்கள் பேரை முனைந்து சொல்கிறார் பாருங்கடி. மூவேழு தலைமுறை பித்ருக்கள் பேரை முனைந்து சொல்கிறார் பாருங்கடி, பாருங்கடி.
தண்ணீர் கரை தன்னில் மச்சு கட்டி கையில் தர்பையும் மட்சதை எள்ளுமிட்டு புண்ணிய வேதியர் மந்திரமோதிய பொறுமையை அருமையை பாருங்கடி. தண்ணீர் கரை தன்னில் மச்சு கட்டி கையில் தர்பையும் அட்சதை எள்ளுமிட்டு புண்ணிய வேதியர் மந்திரமோதிய பொறுமை அருமையை பாருங்கடி. பொறுமை அருமையை பாருங்கடி பாருங்கடி. காவேரி கங்கையில் தீராத பாவங்கள் காசிக்கு போனாலும் இல்லை என்று. காவேரி கங்கையில் தீராத பாவங்கள் காசிக்கு போனாலும் இல்லை என்று பூவுலகாளும் அரசரும் மக்கள் போய் முழுகிறார் பாருங்கடி பாருங்கடி. எண்ணி மதிக்க முடியாது ஜனம் எந்தெந்த ஊரோ தெரியாது. எண்ணி மதிக்க முடியாது ஜனம் எந்தெந்த ஊரோ தெரியாது. தண்ணீர் திவலை மிக தெரிக மூங்கி தலையை முழுகிறார் பாருங்கடி. தண்ணீர் திவலை மிக தெரிக்க முங்கி தலையை முழுகிறார் பாருங்கடி. முங்கி தலையை முழுகிறார் பாருங்கடி பாருங்கடி. எள்ளுக்கிடம் உண்டோ பெண்ணரசே துகை எத்தனை கோடியோ கண்ணரசே. வள்ளலமாயுரநாதர் மகத்துவம் வையகமுற்றும் மிக பெரிதே. இந்த வையகமுற்றும் மிக பெரிதே. தேவகோட்டை முதல் பட்டுக்கோட்டை அதின் தென்கரை மட்ட குழம்பு முதல் தேவசைல நெல்வேலி திருச்செந்தூர் தெய்வஸ்தலத்துக்கு பல ஜனமும் தெய்வஸ்தலத்து பல ஜனமும் சிங்கை சீலோர் எட்டு தூத்துக்குடிக்கரு தென்மதுரை பரங்குன்ற முதல் எங்கும் உள்ள ஜனம் காவேரிக்கர் என்றால் என்ன மகத்துவமோ. காவேரி கரை என்றால் என்ன மகத்துவமோ மகத்துவமோ. கடைமுழுக்கென்று கடைப்பிடியாய் வந்தும் கடைமுழுக்கென்று கடைப்பிடியாய் வந்தும் காலம் தவேறி கண்ணீர் சொரிந்த கடமுழுக்கென்று கடைப்பிடியாய் வந்து காலம் தவறி கண்ணீர் சொரிந்த முடவனுக்காக முடமுழுக்குண்டாக்கி மோட்சம் கொடுத்த காவேரியடி. கடை முழுக்கென்று கடைப்பிடியாய் வந்தும் காலம் தவறி கண்ணீர் சொரிந்த முடவனுக்காக முடமுழுக்குண்டாக்கி மோட்சம் கொடுத்த காவேரியடி. மோட்சம் கொடுத்த காவேரியடி.
அன்னமே காவேரி தென் புறம்ப அதோ அரண்மனை தோட்டம் என்றே விளங்கும். இன்னமும் தஞ்சாவூர் மன்னன் குடம்பு இறங்கி மூழ்கும் படித்துறையாம். இன்னமும் தஞ்சாவூர் மன்னன் குடும்பத்த இறங்கி மூழ்கும் படித்துறையாம் படித்துறையாம். நிலைக்க ஒண்ணா படித்துறையாம் வெகு நீளக்காவேரி முதற்கரையாம். தலை காவேரி பாரும் பெண்ணே இங்கு தங்கி வெகு ஜனம் முங்குகின்றார் முங்குகின்றார். வல்லாள மன்னன் படித்துறையாம் இங்கே வர்ண லட்சம் ஜனம் முங்குவராம். எள்ளளவும் மன கள்ளமில்ல மன்னர் எத்தனை கோடியோ பாருங்கடி பாருங்கடி. சேரனும் சோழனும் பாண்டியனும் அவர் சென்ற பிறகாண்ட மன்னவரும் தூரா தூரமும் அஞ்சலிட்டு வந்து தொடர்ந்து முழுகும் படித்துறையாம் தொடர்ந்து முழுகும் படித்துறையாம் படித்துறையாம். திருமலை நாயக்க சொக்கலிங்க மன்ன தேடி துலாமதி முப்பதுவும் தருமம் செழிக்க கொடிமரம் நாட்டிய தவங்கள் செய்த படித்துறையாம் தவங்கள் செய்த படித்துறையாம். எத்தனை ஜென்ம தவ பயனோ நமக்கு இத்தனை காட்சி கிடைத்ததடி. அத்தனை அருளை நினைத்து காவேரி ஆற அமர தலை முழுகு. அத்தனை அருளை நினைத்து காவேரியில் ஆற அமர தலை முழுகு. காவேரியில் ஆற அமர தலை முழுகு தலை முழுகு. தலையை முழுகி மயிராற்று நல்ல தேங்காயும் சூடனும் பூவாங்கு. நிலையாய் கோபுர வாசலிலே ஜன நெருக்கம் வாங்கினி உள் நுழைந்து நந்தியை முந்தியே கண்டு கொள்ளு உள்ளே நான் மணி மேடை வந்து நில்லு. விந்தை கெண்டாமணி நாகசுர மேள வேத கீதத்தில் செவி நோக்கு வேத கீதத்தில் நாகசுர மேள வேத கீதத்தில் செவி நோக்கு செவி நோக்கு.
அப்புறம் சந்நிதி முன்னே நில்லு தெய்வ அர்ச்சகர் பாதம் வணங்கிக் கொள்ளு. அப்புறம் சந்நிதி முன்னே நில்லு தெய்வ அர்ச்சகர் பாதம் வணங்கிக் கொள்ளு. கற்பூரம் தேங்காய் மலர் பழம் தட்சன் கையில் கொடுத்து நெய் தீபம் இடு. கற்பூரம் தேங்காய் மலர் பழம் தட்சன் கையில் கொடுத்து நெய் தீபம் இடு, நெய் தீபம் இடு. கையை பொத்தி கையை போதித்து உன் வாய் பொதித்து மன கண்ணை அண்ணலடி மேற்பதித்து. கையை போதித்து உன் வாய் பொதித்து மன கண்ணை அண்ணலடி மேற்பதித்து. துய்ய மனத்தினால் ஐயனடி மலர் தோத்திரம் செய்வதே பாத்திரமாம். துய்ய மனத்தினால் ஐயன் அடிமலர் தோத்திரம் செய்வதே பாத்திரமாம். ஐயன் அடிமலர் தோத்திரம் செய்வதே பாத்திரமாம். அப்பரர் சுந்தரர் சம்பந்தர் மாணிக்கர் ஆதிசைவ மரபாசான்கள் செப்பிய தேவார பாசுர பண் சொல் தோத்திரம் செய்கிறார் பாருங்கடி. தேவார பாசுர பண் சொல்லி தோத்திரம் செய்கிறார் பாருங்கடி, பாருங்கடி. அகத்தியர் தேவாரம் பண்ணிசையும் முந்தி ஆதி திருமூலர் மந்திரமும் ஜகத்துள அன்பர்கள் மாயூரநாதன் சேவித்து நிற்கிறார் பாருங்கடி. மாயூரநாதனை சேவித்து நிற்கிறார் பாருங்கடி. முற்றிலும் பக்தர் முறைப்படியே கோயில் மூலவர் உற்சவர் யாவரையும் சுற்றி சேவித்து பசியாறு வந்து சோலையில் குந்தி இளைப்பாறு. சுற்றி சேவித்து பசியாறு வந்து சோலையில் குந்தி இளைப்பாறு. சோலையில் குந்தி இளைப்பாறு, இளைப்பாறு. பாக்கு வெற்றிலை தானருந்து பலகாரம் பழவகை மூட்டை கட்டு. நோக்கும் ஜனங்கள் துணை பிடித்து பெண்ணை நீ இருப்பிடம் சென்றமறு. பெண்ணை நீ இருப்பிடம் சென்றமறு. அகத்தியர் தந்த தமிழ் வாழ்க செய்ய ஆரியர் நால்வர் பதம் வாழ்க. அகத்தியர் தந்த தமிழ் வாழ்க சைவ ஆரியர் நால்வர் பதம் வாழ்க. ஜகத்தில் பெரியோர் சிறியோர் யாவரும் செழித்து வாழ்கவே கும்மியடி. யாவரும் செழித்து வாழ்கவே கும்மியடி.
பட்டணம் தண்ணீர் சில மதி சூனியர் பாச்சி சோச்சி என்று பாடுவதால் விட்ட சிறு நூலை திரும்ப யானொரு வேடிக்கையாக தொடங்கினதே. முன்னம் சில நாளாய் பாடுவதை பற்றி முற்றும் உணர்ந்தான் என்று எண்ணாதீர். முன்னம் சில நாளை பாடுவதை பற்றி முற்றும் உணர்ந்தான் என்றெண்ணாதீர். முற்றும் உணர்ந்தான் என்றெண்ணாதீர். இன்னம் சிறியேன் சிறுமணவூர் முனி என்பான் உளரும் பிழை பொறுப்பீர். இன்னம் சிறியேன் சிறுமணவூர் முனி என்பான் உளரும் பிழை பொறுப்பு யான் உளரும் பிழை பொறுப்பீர். யான் உளரும் பிழை பொறுப்பீர் பிழை பொறுப்பீர் பிழை பொறுப்பீர்.